அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகான் அகத்தியரோட பாடல் பார்க்க போகிறோம். பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, பாரப்பா உலகுதனில் பிறவி கோடி, படைப்புகளோ பலவிதமாய் கோடான கோடி, வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி, வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு, ஆரப்பா அணுவெளியில் அணுவெளியில்தான் ஆச்சரியம் புழுக்கூடுகள் வலைமேதப்பா, கூரப்பா அண்டத்தில் பிண்டமாகும் குணவியா எனக்கார் சத்தியமாமே. இந்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. பாரப்பா உலகுதனில் பிறவி கோடி. பிறவி கோடி அப்படின்னா சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அண்டத்தில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா மனித பிறவி மட்டும் அல்லாமல் ஒரு மனிதனை தாண்டி எண்பத்தி நாலு லட்சம் வகையான பிறவிகளை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து தன்னுடைய தியானத்தின் மூலியமாகவும் தன்னை அறிதல் மூலியமாக வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிறப்பெடுக்குது. அந்த ஒவ்வொரு பிறப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாறி மாறி வருது. படைப்புகளோ பலவிதமாய் கோடான கோடி, அது மாறி மாறி வர்றதுனால ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு ஜென்மமாக நம்ம வந்து அதை பாவிக்கிறோம். அப்படி மாறி வரும்போது வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி, வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு. இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான ஜீவராசிகளுக்கு கிடைக்கக்கூட கிடைக்க கிடைக்க பெறாத ஒரு விஷயம் மனிதனாகப்பட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிருக்கு அப்படின்றதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை வந்து அடையக்கூடிய ஒரு முயற்சியை இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான ஜீவராசிகள் எடுத்தாலும் அதில் அதுங்க வந்து தோற்று தான் போகும். அதுங்க எடுக்கக்கூடிய ஒரே முயற்சி என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, மனிதனாக மாறணும், இந்த மனித பிறவிக்கு வரணும். அதாவது சொல்லுவாங்க, இந்த பிறவியை நம்ம விட்டோம் அப்படின்னா வேற எந்த பிறவியும் சொல்லுவாங்க. இந்த பிறவியை நம்ம விட்டுட்டோம், இந்த நல்ல ஒரு வாய்ப்பை நம்ம விட்டுட்டோம், இது நம்ம தெரிஞ்சும் நம்ம இதை கண்டுக்காமல் போயிட்டோம்னா திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் வகையான பிறவி எடுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அழகாக ஒரு நெல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் திருப்பி நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு பதப்படுத்திக்கோங்க. ஒரு சில காலங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதை காஞ்ச பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுங்கள், அழகாக ஒரு நிலத்தில் விதைங்க. அதை விலைக்கு விதைக்கும் போது அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இறுகி புழுக்க புழு புழுக்கத்தை ஏற்படுத்தி அந்த அடிப்படையில் வந்து அந்த முளை விடும். அந்த முளை விட்டாலும் அது எல்லாமே முளைச்சிறதில்ல. அதில் பறவைகளோ மிருகங்களோ பூச்சிகளோ வந்து அதை எடுத்துக்கும். அதையும் தாண்டி கொஞ்சம் மேலே வந்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா மிருகத்துக்கிட்டேருந்து தப்பிக்கணும். இப்போ பறவை பூச்சிக்கிட்டேருந்து தப்பிச்சதை போய் மிருகத்துக்கிட்டேருந்து தப்பிக்கணும். அப்போ அந்த மிருகத்துக்கிட்டேருந்து நான் ஆடு மாடு இந்த மாதிரி அது மேயக்கூடிய தன்மையிலேருந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் அது வந்து பயிராக மாறணும். இப்போ பயிராக மாறின உடனே என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அங்கே சில பூச்சிக்கொல்லிகள், சில தீங்கான விஷயங்கள், நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டணும். அதையும் தாண்டி பூ வரும் காலத்தில் சில விதமான பறவைக்கிட்டேயோ பட்சிக்கிட்டேயோ வந்து அது அதனுடைய வண்டுக்கிட்டேயோ வந்து பார்த்தீங்கன்னா தாண்டணும். அதுக்கப்புறம் அது கதிராகும்போது பாலாகும்போது அதுக்கு ஒரு நோய், இப்படி எண்ணற்ற நோய்களை தாண்டி அது கதிராக விளைஞ்சு நிற்க எத்தனை விதமான போராட்டத்தை சந்தித்து அதுக்கப்புறம் அது கதிராக நிற்கிது அப்படின்றத பார்க்கும்போது ஒரு மூன்று மாதத்துலேருந்து ஒரு ஐந்து மாதத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிறவி தொடர்பு இது. அப்போது ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு நெல்லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை விதமான போராட்டத்தை தாண்டி தான் நமக்கு அது நெல்லாக விளைஞ்சு நிற்கிது. அப்போ மனிதனாக இருக்கக்கூடியவன் இந்த பிறவி விட்டுட்டோம் அப்படின்னா வேறு எந்த பிறவியும் நம்மளால என்ன பண்ண முடியாதாமா, அதை அடையிறதுக்கு இவ்வளோ போராட்டத்தை நம்ம தாண்டி தான் வந்தாகணும். அப்போ வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு ஆரப்பா அண்ட வெளியில் அணுவும் நீ தான் சொல்றாரு. அதாவது இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த வந்து நீ தான் கடவுள், அதை நீ மறுத்து இருந்துட்ட அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பிறவியில் நீ அதை அடைய முடியலன்னா அந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவியை நீ எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த பிறவி வந்து கண்டிப்பாக நீ எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ வந்து ஆச்சரியம் புழுக்கூடு வலை போகாதே, அந்த புழு கூடுகளுக்கெல்லாம் திருப்பி போயிட்டுனா பண்ணாத, பிறவி வந்து தொடங்காத, திருப்பி எறும்புலேருந்து யானை வரைக்கும் ஜேர்னிங் தொடங்கும். அப்போ நம்ம திருப்பி அந்த பிறவியை நம்ம எடுத்துக்கிறோன்னா அதை இந்த பூமியில் இருக்கக்கூடிய தற்காலிகமான மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம மாட்டி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணிடாமல் இந்த விஷயத்தை வந்து நம்ம அடையணும். நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், சமாதின்னு சொல்லக்கூடிய அந்த சம ஆதியை வந்து அறிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உதவிட்டு போயிருக்கிற ஒரு புத்தகம் தான் அது. இந்த மாதிரி ஞான கருத்துக்களுடைய புத்தகம் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த புத்தகத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கட்டாயம் நம்ம வந்து இதை பின்பற்றணும்னா அவங்க நமக்கு நிறைய வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நல்ல குருவை அணுகி அவர்கிட்ட இதை பற்றி டீட்டெயிலாக பேசி உங்களுக்கான நல்ல முடிவை கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி செய்யுங்க. தவறான குருமார்கள்கிட்ட சடங்கு சம்பிரதாயம் பூஜை புனஸ்காரம் சொல்லக்கூடிய விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஞான விஷயத்தில் வந்து நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய தவறாக முடியும். ஞானத்தை நோக்கி போகிறவங்க ஞானத்தை நோக்கி போங்க. இல்லை நான் வந்து பூஜை புனஸ்காரத்தான் நோக்கி போவேனாலும் கண்டிப்பாக நீங்கள் போங்க. ஆனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. வேதங்கள் சாஸ்திரங்கள் பொய்யா போச்சுன்னு சொல்லிட்டுக்கிறாங்க, அது அப்புறம் அந்த பக்கம். ஆனால் இந்த பக்கம் வந்து யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது சாத்தியம் இல்லை. பட் ஆனால் கட்டாயம் நல்ல குருவை நாடி நீங்கள் இந்த விஷயத்தை வந்து தேடி இந்த இறைநிலையை அடையக்கூடிய விஷயத்தை வந்து முயற்சி பண்ணுங்கள். இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கட்டும். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.